ஐடிக்கும் அம்மானுக்கும் பீமரத சாந்தி பார்த்துடலாமா?
பீமரத சாந்தி கல்யாணம்.
நாமதேசிய.
குழந்தைகளை ஆசையாக செய்து வைக்கணும். ஆமாம், தவமா தவமா தான் அப்படி புள்ள பிறக்கும். மாணிக்க மாதிரி அவன் மகளும் மாப்பிள்ளையும் சரி, அவளும் சரி. அவன் இப்போ பழக்கம்னாலே வாங்கலை. குழந்தைகள் ஒரு ஆயிரம் ஃபோன் பண்ணியிருப்பார். ஆமாம், சாமி நிறையா பண்ணு சாமி, சரியா பண்ணு சாமி, பெர்ஃபெக்டாக பண்ணு சாமி, நீங்கள் வந்துடணும் சாமி. அடாடா.
Hey all, welcome back to Nagarathar Aachi's World. It's October third. காலையில் ஒரு லெவன் டு லெவன் தேர்ட்டிக்குள்ளே அந்த வீடியோ நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி தான் மனை போடுறது. ஸோ மனை போடுறதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸோ அதுக்காகத்தான் இப்போ இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சாந்திக்கு மொதல் நாள் சாயங்காலம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஆலாத்தி எடுக்கணும். ஸோ அதனால் காலையில் நம்ம ஆலாத்திக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆலாத்தி இட்லியில் தான் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் மஞ்சள், சுண்ணாம்பு, நான் விளக்கெண்ணெய் ஊற்றி பண்ணுவாங்க. இப்போது சில இடத்துல சில பேர் ஃபுட் கலர் போட்டு கூட ரெடி பண்ணிடுறாங்க. பார்த்திங்கன்னா நல்லா செக்கச்செவேன்னு வந்திருக்குல்ல. மூணு ஆலாத்தியும் ரெடி பண்ணியாச்சு. நீ மத்தியானம் எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு போடுவாங்க. ஸோ அந்த வெத்தலை தட்டு ரெடி பண்ணிடலாம் நம்ம. இப்படி இருக்கிற வீடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஐயர்லாம் வந்துடுவாங்க. செம ஜோதியாக மாறிடும். எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டுட்டு டயர்டாக உட்காந்துருக்காங்க. காரைக்குடி நகர சிவன் கோவிலேருந்து யாகம் வளர்க்குறதுக்காக மூணு ஷேப்பில் மூணு ஐட்டம் பாத்திரம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளை விளக்கேற்றணும். அதனால சங்கூதி விளக்கேற்றின பிறகு தும்பு பிடிச்சி அப்புறம் நம்ம கோலம் போட போகிறோம். பார்த்துருவோமா? அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், it's a long video. Iyer வந்து அரௌண்ட் த்ரீ தேர்ட்டிக்கு வந்துட்டார். நாங்கள் வந்து சுவாமி அம்பாள் ரிஷப வாகனம் சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டு வச்சுட்டா இன்னும் கூட கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பின்னாடி வந்து ஸ்க்ரீன் போட்டுட்ருக்காங்க. சாமி, அம்பாள், அப்புறம் ரிஷப வாகனம்னா தனித்தனியாக கொண்டு வந்ததும் இதை எப்படி வைப்பாங்க, இது எப்படி செட் ஆகும், பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னு ஒரே யோசனையாக இருந்தது. ஆனால் வச்சதுக்கப்புறம் சூப்பராக இருந்தது. வச்சதுக்கப்புறம் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா சூப்பராக இருக்குல்ல பொம்மை, அவ்வளோ ஒரு அழகான பொம்மை. நல்லா நம்ம எப்போவுமே வந்து சந்தன அலங்காரத்தில் தானே பார்த்துருப்போம். இந்த தடவை ஃபுல் அண்ட் ஃபுல்லி மேக்கப்பில் பார்த்துருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்தது கலசம் வைக்கணும். கலசம் வைக்கிறதுக்கு நம்மகிட்ட டேபிள் கேட்டிருந்தாங்க. நம்ம காமிச்ச டேபிள் பத்தாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஐயரே வந்து அவங்களே வந்து எப்போவும் டேபிள்ஸ் கொண்டு வருவாங்களாம். அந்த டேபிள் நாங்கள் கொண்டு வந்துடுறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதுதான் இப்போ வச்சு அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீட்டில் டேபிள் எடுத்திருந்தா அந்த டேபிளை வாஷ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் அதில் கோலம் போட்டு வச்சுருக்கணும். ஆனால் ஐயரே கொண்டு வந்ததுனால அதில் ஆல்ரெடி அவங்க கோலத்தை பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வேலை நமக்கு மிச்சமாயிடுச்சு.
நாலு டேபிள் போட்டிருக்காங்க. நாலு டேபிளுக்கும் மேலே வந்து உட்டன் பிளே பலகை இருக்குல்ல, அதை போட்டுட்டாங்க. அது மேலே வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோமோ அத்தனை குடம் வைப்பாங்க. இப்போ எழுபதுனா எழுபது குடம், எழுபத்தொரு குடம், எழுபத்தஞ்சு குடம் அப்படி வைப்பாங்க. நம்ம வந்து எழுபத்தஞ்சு குடம் சொன்னோம். ஸோ அதனால் எழுபத்தஞ்சு குடம் வச்சுருந்தாங்க. இதுதான் நாங்கள் அத்தை மாமாவுக்கு வாங்கியிருந்த மாலை. நம்ம பிள்ளையார்பட்டியில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கான மல்லிகைப்பூ. ஐயர் ஒரு பத்து பதிமூணு தேங்காய்க்கு மட்டும் மஞ்சள் தடவுறாங்க. இந்த ரெண்டு தேங்காய் வந்து நம்ம வெள்ளி குடத்து மேலே வச்சுருவாங்க. மற்றதை வந்து ஃபர்ஸ்ட் லைனில் வச்சுருக்குறாங்க. வந்திருந்த கொஞ்சம் ஐயர் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்து எல்லா கலசத்துக்கும் நூல் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நூல் சுற்றுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அழகாக அது அது என்னவோ ஒரு மெக்கானிசம் மாதிரி இப்படி வச்சுட்டு டக்குன்னு திருப்புறாங்க, அப்புறம் வைப்பாங்க, அப்புறம் டக்குன்னு திருப்புவாங்க, அந்த மாதிரி. அதே மாதிரி வெள்ளி குடத்துக்கு ரொம்ப அழகாக அவங்க நூல் சுற்றிருந்தாங்க. கலர் கலராக நூல் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வெள்ளிக்கும் அந்த கலர் நூலுக்கும் அப்படி ஒரு எடுப்பாக இருந்தது. எழுபத்தஞ்சு குடம், அந்த எழுபத்தஞ்சு கலசத்துலேயும் நூல் சுற்றினதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருவாங்க. அதை வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணிவிட்டு நாளைக்கு இந்த தண்ணியை தான் நம்ம கும்பச்சொரிதல்னு சொல்லிட்டு காலையில் அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம மணப்போடும் முன்னாடியே இந்த கலசம்லாம் ரெடி பண்ணி அந்த டேபிளில் ஃபுல்லாக அழகாக அடுக்கி எல்லாத்துலேயும் எல்லா கலசத்துலேயும் தேங்காய் வச்சு எல்லா கலசத்துக்கும் மாலை போட்டு அழகாக பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த கும்பத்தில் வந்து தண்ணி ஊற்றுனாங்கல்ல, உள்ளுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கிற வேர், அப்புறம் சில சாமான்கள், அந்த சாமிக்கான சாமான் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே போட்டு வச்சுருவாங்க. ஐயர் அவர் வேலையை பார்க்கட்டும், நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். நாலரை டு அஞ்சரை மனை போடுறது. அப்போ எல்லோரும் மனை போட கூப்பிட்டாச்சு. இனி எங்கள் வீட்டில் பெரியவங்க மீனா அத்தை அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. மனை போடுறோம். நல்லபடியாக எல்லாருமா மனை போட்டு முடிச்சாச்சு. இனி அடுத்து மனையை தூக்கி வைக்கணும். ஸோ வீட்டுக்கு பெரியவங்க பங்காளி, பொண்ணு, மருமக, அப்புறம் பொம்பளை பிள்ளை, மாமாக்கார் எல்லாருமா சேர்ந்து மனையை தூக்கி வச்சிடலாம்.
இனி அடுத்து அத்தைக்கு திருப்பூட்ட போகிறாங்க. நான் கையில் வச்சுருக்கேன்ல அந்த திருமாங்கல்யம் கழுத்தீரை தான் அத்தைக்கு வந்து இப்போ திருப்பூட்ட போகிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எங்கள் பெரியத்தை எங்கள் அத்தைக்கு கட்டிட்டாங்க. ஆக்சுவலாக அறுபதுக்கு தான் வந்து ஹஸ்பண்ட் திருப்பூட்டுவாங்க. எழுபதுக்கு வந்து பீமரத சாந்திக்கு வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து அவங்களுக்கு கட்டி விடுவாங்க. அதில் ஒரு பொட்டு வச்சு பூவையும் சுற்றி விட்டுருவாங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்கல்ல எங்கள் அத்தை. எழுபதுக்கு முன்னாடி உபதேசம் கேட்டாங்களா, அதனால இப்போ மாமா பூ விபூதி பூச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயரே விபூதி பூசி விட்டுட்டாரு. எங்கள் வீட்டில் பெரியவங்க வந்து எங்கள் ராமு மாமா அவங்களே கௌரி சங்கம் போட்டு மாலையும் போட்டு விட்டு அதுக்கப்புறம் டர்பனும் வச்சுட்டாங்க. டர்பன் வச்சுட்டா யாராக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். முகம் ரொம்ப அம்சமாக மாறிடும். அவ்வளோ ஒரு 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 தேஜஸ்னு சொல்லுவோம்ல, அந்த தேஜஸ் ஃபீல் அவங்க முகத்தை பார்க்கல நமக்கே வந்துடும். அத்தை முகத்தை என்ன ஒரு சிரிப்பு பாருங்களேன். அப்புறம் ரெண்டு வெள்ளி குடத்துல நூல் சுற்றி அதை அதில் வந்து கலசம் வச்சு அதை ஒன்று வந்து அம்பாளாவும் ஒன்று சுவாமியாகவும் பாவிச்சு பூஜை பண்ணி தீபாரணெல்லாம் காட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு தான் சா பீமரத சாந்தியை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு கும்பத்தை மாமா கையிலையும் இன்னொரு கும்பத்தை அத்தை கையிலையும் கொடுத்து அந்த இடத்த சுற்றி வந்து அதுக்கப்புறமா அந்த கும்பத்தை வச்சிருவாங்க. நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட் லைனில் எல்லா தேங்காய்க்கும் மஞ்சள் பூசி பொட்டு வச்சுருக்காங்கன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் அந்த மஞ்சள் தேங்காய். இனி அடுத்து பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரணும். நம்ம வீட்டு பக்கத்தில் மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது. அங்கே போய் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக வீட்டு திரும்பி வந்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் ஆலாத்தி எடுக்கணும். அதனால மாமாவோட தங்கச்சி தான் ஆலாத்தி எடுக்கிறாங்க. மாமா வந்து பெரியவங்கனால அவங்களே பூசிக்கிட்டாங்க. அவங்களோட சின்னவங்க எல்லாருக்கும் இவங்க தான் பூசி விடுவாங்க. ஐயர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜை ஆரம்பிச்சிருவாங்க. நாலு கார்னர்லையும் நாலு குத்து விளக்கு இருக்கிறதுனால எங்கள் எல்லாரையும் ஏற்ற சொல்லிட்டாங்க. நாங்கள் குத்து விளக்கு ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் ஐயர் ஸ்டார்ட் பண்ணுவார் பாருங்கள், மந்திரம் சூப்பராக இருக்கும்.
போட்டுங்கோ. ரெண்டு அட்சதை எடுங்கோ. அதுலேருந்து குலசாமி பேரை மூணு தடவை சொல்லி தலையில் அட்சதை போட்டுங்கோ. இன்னும் ரெண்டு ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே விக்னேஸ்வராய நமோ நமः. இந்த கையில் வச்சுட்டு தீர்காயுஷ்மா இருக்கணும். இதே மாதிரி பாக்கியம் குழந்தைகள் கிடைக்கணும். நீங்களும் சேமமாக இருந்து எண்பது தொண்ணூறு நூறு சிரவண சுவாமி என்ன பார்த்த வேண்டும். இந்த அட்சய தட்டில் ஓரமாக வச்சிருக்கோம். அட்சதான துகோனிசியாவ
இப்போ பண்ணுறது பேர் விளக்கு பூஜை. விளக்குக்கு எவ்வளவு அழகாக அந்த சேலை கட்டியிருக்காங்கல்ல, ரொம்ப அம்சமாக இருக்குது. It's all about Iyer.
பண்ணக்கூடிய பீமரத சாந்தி கல்யாணம். நம்ம ஆன்மீகத்தில் நிறைய பூஜைகள், நிறைய வழிபாட்டு முறை, எல்லாத்தையும் விட இந்த மாதிரி மணிவிழா கல்யாணங்கள்ல இந்த எழுபது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
சூப்பரான ஐயர் கிருஷ்ணமூர்த்தி ஐயர். நம்ம பிள்ளையார்பட்டியில் கிருஷ்ணமூர்த்தி ஐயர் அப்படின்னு சொன்னாக்க தெரியாதவங்க யாருமே கிடையாது. நல்ல கணீர் குரல், உச்சரிப்பு ரொம்ப அருமை, ஒரு தெளிவு, ஒரு ஸ்பஷ்டம், இவ்வளவு சூப்பராக சொன்னாங்க மந்திரம் எல்லாம்.
என்ன காரணம்? ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு ரெண்டு ரூபா செலவு பண்ணால் கற்பூரம் ஏற்றி கும்பிடலாம், ஐம்பது நூறு செலவு பண்ணால் தேங்காய் பழம் வாங்கி அர்ச்சனை பண்ணிக்கலாம், ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணால் பால் தயிர் செஞ்சு அபிஷேகங்கள் பார்க்கலாம், லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணால் அன்னதானம் போட்டு பெரிய கோயில் திருவிழா நடத்தலாம், கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணால் கோயிலே கட்டலாம்.
இவங்கள தான் புக் பண்ணணும் அப்படின்னு பூர்ண அப்பா ரொம்ப தீர்க்கமாக இருந்தாங்க. ஸோ அம்மாட்ட சொல்லி இவங்கள நாங்கள் வந்து எப்படியோ காண்டாக்ட் பண்ணி பேசி புக் பண்ணியாச்சு.
பணமும் செய்து வைக்க மனமும் இருந்தால் போதும். ஆனால் எத்தனை கோடி பணம் இருந்தாலும் எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும் நினச்சோன்னே எழுபது பண்ணிக்க முடியாது. நான் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கேன் அப்படிங்கான இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு நாற்பது வயசில் பீமரத சாந்தி பண்ணிக்க போகிறேன் வாங்கோன்னு அழைக்க முடியாது. இந்த பாக்கியம், இந்த புண்ணியம், இந்த கொடுப்பனை ஆட்சிகிட்ட கிடைச்ச மாதிரி யாருக்கு கிடைச்சிருக்கோ அவாதான் பண்ணிக்கணும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த பூஜையானது இந்த பூஜையானது. ஏன் இந்த பூஜை இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, இது ரெண்டு கால யாகசாலை. நம்ம நகரத்தார் ஆச்சார பிரகாரம் இன்னைக்கு நாளைக்குமா ரெண்டு கால யாகசாலை. இந்த ரெண்டு கால யாகசாலை இருக்கிற எல்லா பூஜையும் சிறப்பு தான். இப்போ சாமி விளக்கேற்றி வச்சு கோயிலுக்கு விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து சங்கல்ப விக்னேஸ்வர பூஜை, பிள்ளையார் பூஜை, புண்ணியாதனம், சுவாமி ஆவாகனம், வேதமந்திர ஜபம், குலதெய்வம் உப்புளி கருப்பர் சுவாமி வழிபாடு, தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராண திருப்புகழ்னு சொல்லக்கூடிய தமிழ் வேதங்கள், மார்க்கண்டை நமஸ்காரம், தீபாராதனை, நாளைக்கு காலம்பர கோ பூஜை, சங்கல்ப விக்னேஸ்வர பூஜை, பிள்ளையார் பூஜை, புண்ணியான சுவாமி ஆவாகனம், எழுபதுக்கான யாகங்கள், கணபதி ஹோமம், நவகிரகம், மிருத்யுஞ்சயம், ஆயுஷமம், தன்வந்திரம், மகாலட்சுமி சொல்லக்கூடிய யாகங்கள் எல்லாமே சிறப்பு தான். ஆனால் எல்லாத்தையும் விட சிறப்பு மணிவிழா கல்யாணத்துக்கு போனால், சாந்தி கல்யாணத்துக்கு போனால் அவசியம் கலந்துக்க வேண்டிய நிகழ்ச்சி இந்த ரெண்டு நாள் நிகழ்ச்சியிலேயே நாளைய தினம் எல்லா பூஜையும் முடித்து பூர்ணாதையெல்லாம் ஆகி இந்த கலச தீர்த்தம், இந்த கலச தீர்த்தத்தை ஆட்சிக்கும் செட்டியாருக்கும் பண்ணக்கூடிய அபிஷேகம், இந்த அபிஷேகங்கிற நிகழ்ச்சி தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இந்த நகரத்தார் வார்த்தை இன்னும் சிறப்பான வார்த்தை, கும்பம் சொரிதல்னு பேர். பூச்சொரிதல் மாதிரி கும்பம் சொரிதல்னு சொல்லக்கூடிய இந்த அபிஷேகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த அபிஷேகங்கிற வார்த்தை ரொம்ப சிறப்பான வார்த்தை. ஒரு கோயிலில் சுவாமிக்கு நடக்கக்கூடியது அபிஷேகம். சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப சுவாமி குளிக்கிறார் சொல்லக்கூடாது, அபச்சாரமான வார்த்தை. சுவாமிக்கு அபிஷேகம் ஆயிடுத்து, அபிஷேகம் ஆக வேண்டியிருக்கு, அபிஷேகம் ஆக போகிறதுன்னு அபிஷேகங்கிற வார்த்தையை சேர்த்து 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 சொல்லணும். மனுஷன் குளிச்சா குளியல், நம்ம குளிச்சோம்னா இப்போதான் குளிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லணும். இப்போதான் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா அது அபச்சாரம்னு வார்த்தை. இறைவனுக்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கும், மனுஷன் குளிக்க தான் முடியும். ஆனால் இறைவன் ஆசீர்வாதம் இருந்தால், வடிவுடையம்பா வலியுறுநாத அனுகிரகம் இருந்தால், குலதெய்வம் அனுகிரகம் இருந்தால், அந்த புண்ணியம் செய்திருந்தால் மனிதனும் சில நேரங்களில் அபிஷேகம் பண்ணிக்கலாம். என்னைக்கெல்லாம் பண்ணிக்கலாம்? இத்தனை வருஷமாக ஆட்சியும் செட்டியாரும் குளிச்சு குளியல், நாளைக்கு பண்ணிக்கிறது அபிஷேகம். அதனால தான் பத்திரிகையில் அபிஷேகம் நேரம்னு போடணும். அபிஷேக நேரம்னு பத்திரிகையில் எழுதி போடணும். நாளைக்கு பண்ணிக்கிறது அபிஷேகம். அடுத்தாப்புல எழுபத்தஞ்சு வயசில் விஜயரத சாந்தி அபிஷேகம். எண்பதுல சதாபிஷேகம்னு பேர். ஆயிரம் பிறை பார்த்து சகசர சோம சந்திர தரிசன சதாபிஷேகம், பிறையாயிரம் கண்ட சதாபிஷேகம். தொண்ணூறு அற்புதமான பூஜை, கனகாபிஷேகம்னு பேர். அன்னைக்கு தீர்த்தமானா மட்டும் போறாதான். இந்த பேரன் பேத்திலாம் படித்து பெரிய வேலைக்கு போய் ஐயாக்கும் அப்பத்தாக்கும் ஐயாவுக்கும் ஆயாக்கும் தங்கத்தால் பூ வாங்கிட்டு வரலாம். தங்கக்காயின் வெள்ளிக்காயின் மீனாட்சி சந்தோஷ் சுப்பிரமணியம் வாங்கிட்டு வந்துடலாம் இல்லையா? ஆமாம், தங்கக்காயின் வெள்ளிக்காயின் வாங்கிட்டு வந்து கனகாபிஷேகம் மந்திரம் சொல்லி நம்ம ச கனகாபிஷேகம் பண்ணக்கூடியது. தீர்த்தமானா தீர்த்தமாடிட்டு திருப்பி இங்கேருந்து உட்கார வச்சு கனகாபிஷேகம் செய்து வைக்கக்கூடிய அற்புதமான பூஜை. தொண்ணூறு நூறு வயசுக்கு மகாபிஷேக கல்யாணம்னு பேர். இந்த பூஜையெல்லாம் ரொம்ப உன்னதமான உயர்வான பூஜைகள், மகத்துவமான பூஜைகள். இந்த பூஜை என் கணக்கு பிரகாரம் பத்து கோடி பேர் இந்த பூமியில் பத்து கோடி மனிதர் பிறந்தால் ஒருத்தர் தான் கிடைக்குமா? நீங்கள் பத்து கோடி பேரில் ஒருத்தர் எப்படி கணக்காகும்? நம்ம நாடு மாதிரி நிறைய நாடு இருக்குது இந்த பூமியில். ஐரோப்பா, ஜப்பான், சைனா, நிறைய நாடுகள் இருக்குது. இதில் இந்த மாதிரி மணிவிழா பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த பாரத தேசத்தில் பிறக்கணும். வேறு நாட்டில் பிறந்தால் நாலு நட்சத்திரம் செல்லாது. அது மட்டும் போருமா? பத்தாது. தென்னாடுடைய சிவனே போற்றி தென்னாட்டில் இருக்கணும். தென்னாட்டில் இருக்க பண்ணின்ற முடியுமா? இங்கேயே பிறந்தாலும் ஒரு கிறிஸ்தவ இஸ்லாமியராக இருந்தால் பண்ணிக்க முடியாது. இந்து மதம் சனாதன தர்மத்தில் இருக்கணும். அதுக்கு நினச்ச உடனே பண்ண முடியாது. வயசு எழுபது வயசு பூர்த்தியாகணும். எழுபது வயசு பூர்த்தியாக இருக்கு எப்படி தெரியும்? இவங்க அப்பச்சி இவர் குழந்தையா பிறந்த அன்னைக்கு அன்னைக்கு சதய நட்சத்திரம் குறித்து ஜாதகம் எழுதியிருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே குழந்தையில ஆசையை செய்து வைக்கணும். ஆமாம், தவமா தவமா தான் அப்படி புள்ள பிறக்கும் மாணிக்க மாதிரி. அவன் மகளும் மாப்பிள்ளையும் சரி, அவளும் சரி, ரொம்ப பழக்கம்னாலே வேணாம். குழந்தைகள் ஒரு ஆயிரம் ஃபோன் பண்ணியிருப்பார். ஆமாம், சாமி சரியா பண்ணு சாமி, சரியா பண்ணு சாமி, பெர்ஃபெக்டாக பண்ணு சாமி, நீங்கள் வந்துடணும் சாமி, அடாடா. ஆமாம், அவ்வளோ சிறப்பு. இந்த குழந்தைகள் இந்த மாதிரி ஏற்பாடு செய்து நம்ம தாய் தகப்பனுக்கு ரொம்ப அற்புதமாக செய்யக்கூடிய அற்புதமான பூஜை. கும்பாபிஷேகம் மாதிரி திருவிழா மாதிரி குழந்தைகள் ஏற்பாடு பண்ணக்கூடிய அற்புதமான பூஜை. இந்த இவ்வளவு சிறப்பான நேரத்தில் மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி ஆராதனை, வடிவுடை அம்பாள் வழிபாடு. குடும்பத்துக்கு மென்மேலும் தாயா இருந்து கேட்ட வரமெல்லாம் அம்பாள் தருவாளாம். அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்கோ, சேர்ந்தாப்புல சொல்லுங்கோ. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே சுபம்.
ஒரு தாம்பாளத்தட்டில் ரெண்டு மஞ்சள் தேங்காய், அப்புறம் வாழைப்பழம், பூ, மாலை எல்லாம் வச்சு எல்லாருக்கிட்டையும் காமிச்சு எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு வாங்க வாங்கன்னு சொல்லணும்னு சொன்னாங்க. நாங்கள் மட்டும் கிடையாது, என்னோடய சிஸ்டர்ல ஃபேமிலியும் அவங்களும் ஃபேமிலியோட போய் அது மாதிரி சொல்லணும்னு சொன்னாங்க. அன்னைக்கு மட்டுமே நிறைய மந்திரம் சொன்னாங்க. அவ்வளோ மந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் சிலு சிலு சிலுன்னு காத்தடிச்சிச்சு. சூப்பராக இருக்கேன்னு நினச்சிட்டே இருந்தா சட சட சடன்னு மழை வர ஆரம்பிச்சிச்சு. பக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ பிள்ளையாரப்பா கவுத்து விட்றாத ப்ளீஸ், உனக்காக தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், ப காசு எடுத்து வச்சுருக்கோம், அந்த மாதிரி பண்ணிடாதங்கும் போதே மழை கொஞ்சம் வேகமாக வர ஆரம்பிச்சது. நல்லபடியாக தீபாரணம் முடிச்சிட்டாங்க. தீபாரணம் முடித்த பிறகு தான் கொஞ்சம் மழை லேசாக கூட வந்தது. அப்புறம் எல்லோரும் நாங்கள் ஃபேமிலியாக கலசத்தை மூணு தடவை பிரகாரம் வைக்கணும்னு சொன்னாங்க. வச்சு முடிச்சிட்டோம். அதோட பூஜைலாம் ஓவர். இனி அடுத்தது நாங்கள் எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸஸ் வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். பெரியவங்களாக இருந்தால் அவங்க உட்காந்து அத்தை மாமா கொடுப்பாங்க. சின்னவங்களாக இருந்தால் அத்தை மாமா உட்காந்துக்குவாங்க. பிள்ளைங்க விழுந்து கும்பிட்டு வாங்கிக்கணும். இவங்க ரெண்டு பேருமே மாமாவோட அண்ணனும் அண்ணமுண்டியும். ஸோ அவங்க உட்காந்து இங்கேருந்து அத்தை மாமா அவங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் கொடுக்கணும். ஸோ அப்படியே இதை பார்த்துட்டு வந்துடலாமா?
Happily மொதல் நாள் ஃபங்க்ஷன் ஓவர். பிள்ளைங்க எல்லாருமா சேர்ந்து அவங்க பெற்றவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் எங்கள் சிஸ்டர் இன் லா ஃபேமிலியும் அத்தை மாமாட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அப்போ இந்த வீடியோவை நான் இங்கே முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போடுறேன். Let's end the video with family picture. இந்த ஃபேமிலி பிக்சரில் யார் இருக்கா? அத்தையோட ஆத்தா வீட்டுக்காரவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க. Thanks for வாட்சிங்.